விஜய் ஒரு பக்கம் அரசியல் ஒரு பக்கம் மாஸ் பண்ணிட்டு இருக்கார் அப்படின்னா, அவருடைய கடைசி படம் jananayagan எந்த மாதிரியான படமாக இருக்கும், என்ன கதைக்களம் இருக்கும், எந்த விஷயத்தை அந்த படம் பேச போகிறது அப்படின்ற ஒரு விஷயம். jananayagan கூட நான் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஜூன் இல்லை ஜூலையில் அந்த படம் ரிலீஸ் ஆகிடும், இல்லைனா வந்து தீபாவளி ரிலீஸாக இருக்கும்னும் பொழுது இல்லைங்க, படம் வந்து 2026 பொங்கலுக்கு தான் ரிலீஸ் அப்படின்ற ஒரு விஷயம். இந்த இடத்துல தான் வந்து ஒரு படம் ஓகே முடிஞ்சிருச்சு, போஸ்ட் ப்ரொடக்ஷன் அவ்வளோ நாள் எடுத்துக்க போகிறதில்ல. ஆனால் ஏன் 2026 பொங்கலுக்கு அந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்போது நான் விசாரித்த வகையில் பார்த்தீங்கன்னா இது ஒரு அரசியல் பேசக்கூடிய படமாக இருக்கும். குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த கட்சிக்கு விஜய்க்கும் ஒரு பெரிய, அதாவது என்னன்னா விஜய் வந்து ஒரு 200 மீட்டிங் பேசுகிறார் அப்படின்னா அந்த 200 மீட்டிங்கில் என்ன ஒரு பவர் கொடுக்குமோ அதை தாண்டிய ஒரு படமாக இந்த படம் இருக்கும். அதுவும் 2026 எலெக்ஷனுக்கு நெருக்கத்தில் இந்த படத்தை வெளியிட்டோம்னா கட்சிக்கும் விஜய்க்கும் ஒரு மாசத்தை ஏற்படுத்தும். அதே சமயத்தில் இந்த படம் வந்து ஒரு தாறுமாறான வசூலை கொடுக்குன்ற ஒரு நம்பிக்கை தான். சரி, படம் கம்ப்ளீட் ஆகிடுச்சா அப்படின்பொழுது நான் கூட பார்த்தீங்கன்னா நான் விசாரித்த வகையில் இந்த மார்ச் எண்டுக்குள்ளே கம்ப்ளீட் ஆகிடும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் இருந்து, நான் இன்னொரு சோர்ஸில் விசாரிக்கும் போது இல்லைங்க, படம் இன்னும் கம்ப்ளீட் ஆகலை, இன்னும் வந்து hvinoth பார்த்து பார்த்து எடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்போ இடையில கூட ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தார் விஜய் வந்து இந்த மகளிர் தினத்துக்காக டேரிங்காகவே டிஎம்கேவை தாக்கி தமிழ்நாட்டில் மகளிருக்கு பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை, அதை பாதுகாப்பை உறுதி செய்யணும்னா 2026 நீங்கள் தேர்ந்தெடுத்த, நாம் தேர்ந்தெடுத்த இந்த ஆட்சியை அகற்றுவோம், அப்புறப்படுத்துவோம், புதிய ஆட்சியை கொண்டு வருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பேசியிருந்தார் வந்து. அது கூட jananayagan படப்பிடிப்பு இந்த செட்லேருந்து எடுத்த ஒரு வீடியோ தான் அது. அது கூட 2-3 பேர்லாம் விமர்சனம் சொல்கிறாங்க, இவ்வளோ செகண்ட் வீடியோ பேசுகிறதுக்கு எத்தனை கட்டு தலைவா அப்படிலாம் கேட்டிருந்தாங்க வந்து. அது கட்டு இல்லைங்க, அது வந்து க்ளோஸ்அப்பு, அப்புறம் வந்து mid shot, close-up mid shot, சிங்கிளில் நீங்கள் பேசினாலே அதை மாற்றி மாற்றி கட் பண்ணிக்கலாம். நம்ம எடிட்டர் தம்பி தான் சொன்னார். அதை சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, விமர்சனம் என்ன வேணாலும் பண்ணுவீங்க. இஃப்தார் நோன்புக்கு வந்தது ஒரு பெரும் அதிர்வலையை ஒரு 3000 பேரோட உட்காந்து அந்த தொழுகை பண்ணதுக்கு அதுக்கு ஒரு விமர்சனம், விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா அப்படின்ற ஒரு விமர்சனம். இதெல்லாம் தாண்டி திரும்ப என்னென்னா விஜய்க்கு ஒரு பெரிய படமாக jananayagan இருக்கும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. சரி, இந்த படம் டிலே ஆகுதா அப்படின்னா டிலே ஆகலை, நிறைய டைம் எடுத்து இந்த படத்துக்கு வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு hvinoth அப்படின்னு. குறிப்பாக இப்போ நடந்த ஜெய்ப்பூரில் நடந்த ஐஃபா அவார்டு விழாவில் பாபி தியோல் கிட்ட அங்கே இருக்கிற நார்த் இந்தியன் ஊடகங்கள் கேட்குற முதல் கேள்வி என்னன்னா, jananayagan படத்தில் நீங்கள் நடிக்கிறீங்களே, உங்கள் கேரக்டர் என்ன, விஜய் எப்படி அப்படின்னு. கேரக்டரை பற்றி இப்போ சொல்லவே முடியாது, thalapathyvijay அப்படின்ற ஒரு வார்த்தையை அவர் சொல்கிறார் பாபி தியோல்.
அவ்வளோ வந்து கூல் பர்சன் அவர், டவுன் டு எர்த்து. அவருக்கு இருக்கிற மாசு, அவருக்கு இருக்கிற செல்வாக்கு, அவருக்கு வந்து பொலிட்டிக்கல் அவர் போகிற இடம்லாம் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவ்வளோ கூட்டம், செட்டுக்கு வெளியே அவ்வளோ பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. காரில் கிராஸ் பண்ணி போனால் அந்த கையாட்டுறாங்க. அவர் வீட்டுக்கு முன்னாடி வந்து அவ்வளோ பேர் கூடி நிற்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற கேமராவில் அவ்வளோ பேச்சு பேசுகிறாங்க, இது பண்ணுறாங்க. போகிற இடம் பூரா அப்படி ஒரு ஃபேன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் செட்டுக்குள்ளே வந்தால் இவ்வளோ டவுன் டு எர்த்தாக ஒரு மனிதன் நான் பார்க்க முடியுமா? எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. ஒரு இடத்துல கூட அவருடைய ஒரு திமிர்தனத்தையோ ஒரு இதுவையோ எங்கேயுமே கிடையாது. அவர் பாட்டுன்னு வராரு, உட்கார்றாரு. அப்படி கேமரா முன்னாடி வந்தவொடனே அவர் இவன் இந்த விஜய் தானா அந்த விஜய் அப்படின்னு ஆச்சரியப்படுத்த வைக்கிறாரு அப்படின்னு பாபி தியோல் சொல்றதுக்காக காரணம் என்னன்னா, பாபி தியோல் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, நான் வந்து சவுத் இந்தியன் படங்களை ஆரம்பத்தில் திமிர்தனத்தினால அதை வந்து தவிர்த்தேன். சவுத் இந்தியன் படங்களை நான் வந்து ஒரு மாதிரி ரொம்ப கேவலமாக நினைக்கல, என்னையா அது அப்படின்ற மாதிரி நான் வந்து முடிவு பண்ணேன். ஆனால் ஆண்டவன் எனக்கு வந்து ஒரு சரிவை ஒன்று கொடுத்தான். அந்த சரிவுக்கு பிறகு எனக்கு அனிமல்ன்ற ஒரு படம் கிடைக்குது. ஒரு சவுத் இந்தியன் டைரக்டர் தான் எடுக்கிறார். அந்த படத்தில் நடிக்கிறேன். நடித்து முடித்த பிறகு நான் எப்படி டவுனில் இருந்தனோ அந்த டவுனில் இருந்தவனை தூக்கி மேலே நிறுத்துனது இந்த சவுத் இந்தியன் ரசிகர்கள் தான், அந்த சவுத் இந்தியன் டைரக்டர் தான். எனக்கு அனிமல் படம் கண்டி எனக்கு அந்த வாழ்வில் கிடைக்காமல் இருந்திருந்தா நான் இன்னும் மோசமான ஒரு பள்ளத்தாக்கை நோக்கி நான் போயிருப்பேன். அந்த படம் தான் எனக்கு அதை தாண்டி இந்த சவுத் இந்தியன் ஃபேன்ஸ் என்னை கொண்டாடினாங்க பாரு, எனக்கு ரொம்ப வெக்கமாயிடுச்சு. எப்பா உங்களை நான் மிஸ் பண்ணிட்டேன், இனி நான் மிஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஓப்பனாகவே சொல்லிடுற. அனிமலோட வெற்றி, அனிமலில் வந்து பாபி தியோலோட கேரக்டர் என்னன்னு நீங்களாம் பார்த்துருப்பீங்க. உடனே தான் வந்து கங்குவா படம், கங்குவாவில் பாபி தியோல் என்ன சம்பவம் பண்ண போறாரு, அந்த கெட்டப்பு கிட்டப்பு கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இதெல்லாம் இருந்தது. என்னையா இவர் பண்ண போறாருன்னு பார்த்தா அது ஒட்டு மொத்தமாக முடிச்சு விட்டாங்க. அதை பற்றி கங்குவா பற்றி பேச வேணாம். பாபி தியோல இன்னும் கூட நல்லா வேலை வாங்கியிருக்கலாமே அப்படின்லாம் கூட இருந்தது. ரைட்டு, கண்டென்ட் இல்லாமல் நீங்கள் படம் எடுத்தால் என்னதாங்க பண்ண முடியும்? ரொம்ப நம்பிக்கை இருந்தது. திரும்ப சரி அதெல்லாம் தாண்டி இப்போ பாபி தியோல் பெருமளவில் நம்பிக்கை இருக்கிற படம் வந்து jananayagan. இதை தான் அங்கே நிருபர்கள் கேட்குறாங்க, உங்கள் கேரக்டர் என்ன, உங்கள் இது என்னன்னு. மூச் அப்படின்றார் வந்து சொல்லவே மாட்டேன் அப்படின்னு. கண்டிப்பாக jananayagan அரசியல் பேசக்கூடிய ஒரு படமாக இருக்கும். இந்த படத்தில் நான் கேள்விப்பட்டது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வட இந்திய அரசியல் தலைவராக பாபி தியோல் நடிக்கிறாரு. முக்கியமான ஒரு விஷயம், வட இந்தியாவில் ஏமா அந்த படம் வந்து யாரையும் விமர்சனம் பண்ணக்கூடாது, அந்த படத்தில் யாரையும் வந்து ட்ரோல் பண்ணுற மாதிரி எனக்கு காட்சி வைக்கக்கூடாது, குறிப்பாக எந்த கட்சியும் நேரடியாக தாக்குற மாதிரி எதுவும் பண்ணாதீங்க, நீங்கள் உங்கள் கதையை நோனாலும் பண்ணிக்கங்க, ஏன் ஃபேன்ஸுக்கான படமாக இது இருக்கணும்னு விஜய் ஹெச் வினோத்துக்கிட்ட கேட்டதாக ஒரு தகவல் இருக்குது. ஆனால் சத்தியமாக அது அரசியல் பேசக்கூடிய படமாக இருக்கும். குறிப்பாக ஊழல் அரசியலுக்கு எதிராக சாட்டை சுழற்றக்கூடிய ஒரு நபராக விஜய், நான் ஆணையிட்டால் அப்படின்னு எம்ஜிஆர் எப்படி நான் ஆணையிட்டால்னு ஒரு சாட்டையை கையில் எடுத்தாரோ அதை போல் இந்த படத்தில் ஒரு சாட்டையை கையில் எடுத்திருக்கார். அது என்ன மாதிரியான ஊழல் என்பதுதான் ஒரு சஸ்பென்ஸான விஷயம். கண்டிப்பாக அரசியல் பேசும். இதில் ஒரு நார்த் இந்தியன், ஒரு வட இந்திய அரசியல் தலைவராக பாபி தியோல் நடிக்கிறார். யாரையும் வந்து கோட் பண்ணல, இவராக இருக்குமா அவராக இருக்குமான்னு கிடையாது, ஆனால் இருக்கார் வந்து. இதெல்லாம் மீறி பிரியாமணி ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. என்னன்னா, நான் வந்து பயங்கரமான விஜய் ஃபேன், பருத்திவீரன் படம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃபங்க்ஷனில் நானும் விஜய் சாரும் மீட் பண்ணுறோம். எதாச்சியா அவர் வந்து அந்த முத்தழகு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அந்த கேரக்டரில் வாழ்ந்துட்டீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போனார். எனக்கு அப்படியே மிதக்கிற மாதிரி இருந்தது. அந்த காலகட்டங்களில் நான் இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணியிருந்தா எனக்கு விஜய் சார் படத்தில் நடிக்க கிடச்சிருக்கும். பட் இல்லை, வாய்ப்பு இல்லை. அப்புறம் எங்கெங்கேயோ ட்ராக் மாதிரி அப்படி இப்படி போய் மலையாளம், கன்னடம், தெலுங்குன்னு முடிஞ்சு இதுவாகிடுச்சு. jananayagan படத்தில் hvinoth ஒரு நாள் எனக்கு கூப்பிட்டு இந்த படத்தில் நீங்கள் நடிக்கிறீங்கன்னு ஒன்று எனக்கு தலையும் தெரில காலம் தெரில ஒன்றுமே புரியல, பறக்கிற மாதிரி இருந்தது. அதுவும் விஜய் அவருடைய கடைசி படம், அவருடைய திரைவாழ்வில் ஒரு கடைசி படம். நான் சும்மா விஜய்க்கு பின்னாடி அவர் பின்னாடி ஃப்ரேமில் வந்து நின்னா கூட போதும் சார் எனக்கு கொடுங்க வரணும்னா, இல்லைங்க ஒரு நல்ல கேரக்டர் தான் நீங்கள் வாங்கன்னு சொல்லி அவர் பண்ணார். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு வில்லி கேரக்டரில் இதில் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து. இதெல்லாம் வந்து எதுக்கு சொல்கிறேன்னா, கம்ப்ளீட்டாக இந்த படம் எந்த எந்த ஒரு ஒன்லைன் நீங்கள் வந்து சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு ஆர்டர் ஒன்று போட்டிருக்காராம் hvinoth தன்னுடைய ஏடிஸ்க்கு, அசிஸ்டன்ட் யாரும் எங்கேயும் போய் எடுக்கிற சீன் முதல் கொண்டு எதையும் வெளியே சொல்லக்கூடாது. குறிப்பாக கதையை எங்கேயும் லீக் பண்ணிடாதீங்க தயவு செய்து. ரொம்ப முக்கியமான படம், உண்மையிலே ரொம்ப முக்கியமான படம். ஒரு சாதாரண விஜய் படம் வந்தாலே தேட்டர் திருவிழாவாக மாறும், திருவிழா களைகட்டும், அதிகாலை காட்சி, நள்ளிரவு காட்சி, எந்த காட்சி வச்சாலும் பிரித்து மேய்ஞ்சிருவாங்க. அதுவும் அவருடைய திரைவாழ்வில் கடைசி படம். இன்னைக்கு வந்து thalapathyvijay அதை தாண்டி தலைவர் விஜயாக, தாவேக்காவினுடைய தலைவர் விஜயாக மாறி இருக்காரும்போது இந்த படத்துக்கு எப்படியாப்பட்ட ஒரு ஓப்பனிங் இருக்கும் பாருங்க. டேபிள் பிஸ்னஸ் வந்து இந்த டேபிள் பிஸ்னஸ் வாங்க இல்லைங்களா, இந்த ஓடிடி சேட்டலைட்டு அது இதுன்னு, அதுவே இன்னும் ஓப்பன் பண்ணல, வித்துடுச்சு அப்படி இப்படிலாம் இன்னும் ஓப்பன் பண்ணவே இல்லை. பெரிய எதிர்பார்ப்பு இந்த படத்துக்கு உண்டாயிருக்கு. அதெல்லாம் தாண்டி இந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ இருக்கு இல்லையா, அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவை கொண்டாடுறதுக்காக அதர் ஸ்டேட்டில் போகிறதுக்கு இப்போயே ரெடி ஆகிட்டாங்க. 2026 பொங்கலை கொண்டாடுறதுக்கு இப்போயே. அது காரணம் என்னன்னா இதுதான். இதெல்லாம் மீறி hvinoth ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு நிகழ்கால சம்பவங்களை, நிகழ்கால அரசியலை, நிகழ்கால விஷயங்களை திரைப்படங்களாக இயக்குவதில் ஒரு பெரிய கெட்டிக்காரர். அவர் எடுத்தது 2 3 படம் 4 படம்னாலும் அதை தாண்டி பேச வச்ச ஒரு படம். ஒரு சதுரங்க வேட்டையாகட்டும், தீரன் அதிகாரம் ஒன்றாகட்டும், துணிவாகட்டும் இருக்கட்டும், அவருடைய ஸ்டைலே வேற. இப்போ jananayaganல கடைசி படம் அப்படின் பொழுது இதில் என்ன விஷயத்தை அவர் கையாண்டு இருக்கிறார் அப்படின்னு பெரிய ஒரு சஸ்பென்ஸ் தான். சரி, படம் எப்போங்க முடியுது அப்படின்னா ஜூன் மாதம் மிடில் அந்த படம் கம்ப்ளீட்டாக முடியுதுங்கன்ற ஒரு விஷயம். அப்போ விஜயோட போர்ஷன், ஏன்னா மார்ச் எண்டில் அவருக்கு முடிச்சுட்டாங்க. ஏப்ரல்லேருந்து அவர் ஏப்ரல் 14லேருந்து பிரச்சாரம், அதாவது நடைப்பயணம் அல்லது மக்களை சந்திக்கிற ஒரு பயணத்துக்கு கிளம்புறாருனாங்களே, இல்லை அது கொஞ்சம் எக்ஷன் ஆகுது, ஒரு மேலே போகுது. ஏன்னா ஏப்ரல் ஃபுல்லாகவே விஜய்க்கான போர்ஷன் எடுக்கிறாங்க. அதுவும் அதிரி புதிரியாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நடிக்க போகணும், இன்னொரு பக்கம் அரசியல் பார்க்கணும், இன்னொரு பக்கம் அறிக்கை கொடுக்கணும், இன்னொரு பக்கம் ட்வீட் போகணும். நேற்று கூட பார்த்தீங்கன்னா இந்திய அணி வந்து அந்த உலகக்கோப்பையை கையில் வாங்கிட்டாங்க. அந்த உலக சாம்பியன் வந்து கையில் வாங்கி அதை கொண்டாடுறப்போ அதை கொண்டாட விதமாக எல்லாரும் பாராட்டிட்டு இருக்காங்க. பிரதமர்லேருந்து நம்முடைய தமிழக முதல்வர் வந்து எல்லாரும் பாராட்டுறாங்க. விஜய் போட்ட ஒரு ட்வீட்டு வாழ்த்து சொல்லி அதை வந்து ரீட்வீட் ரீட்வீட்னு ஓடிக்கிட்டு இருக்கும். அது இதையும் பார்த்துக்கணும், அறிக்கை கொடுக்கணும், சமூக பிரச்சனைகள் பேசணும், பொதுவெளியில் வரணும், பொது பிரச்சனைகளுக்கு வந்து குரல் கொடுக்கணும். இதே சமயத்தில் jananayagan படத்தினுடைய படப்பிடிப்பும் கலந்துக்கணும். அப்படின்பொழுது இந்த விஜயோடைய போர்ஷன் ஏப்ரல் 2 வரைக்கும் இருக்குது. மேலிருந்து தான் அவர் வந்து அந்த நடைபயணம் அல்லது வந்து மக்களை சந்திக்கிற பயணம் கம்ப்ளீட்டாக ஜூன் மாதம் இதனுடைய படப்பிடிப்பு முடியுது. ஜூன் 22ஆம் தேதி விஜயோடைய பிறந்த நாளுக்கு ஒரு கிளிம்ஸ் வீடியோ ஒன்றே ஒன்று விடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த படத்துக்கான அப்டேட் வந்து எதுவும் கொடுக்க போகிறதில்லன்னு ஒரு தகவல். காரணம் என்னன்னா 2026 பொங்கல் அப்படின் பொழுது இப்பயே எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தா ஐப் போயிடும், பிறந்த நாளுக்கு ஒரு சாம்பிளுக்காக விட்டுருவோம் அப்படின்னு ஒரு டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாச்சு, ஒரு போஸ்டர் விட்டாச்சு. இதெல்லாம் தாண்டி சரி, இதெல்லாம் மீறி சமீபத்தில் anirudh இசையில் விஜய் பாடின ஒரு பாட்டை வந்து எடுத்திருக்காங்க, ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா ஒரு மக்களுக்கான விழிப்புணர்வு பாடல். அந்த பாடல் வந்து ஒரு அரசியல் பேசக்கூடிய ஒரு மக்களுக்கான விழிப்புணர்வு பாடல். அந்த பாடல் சிங்கிள் டேக்கில் வழக்கம் போல் பேசி முடித்தவுடனே anirudh தை வந்து அப்படி கட்டி பிடிச்சி பாராட்டி, எப்படி பிரதர் எல்லாம் எப்படி இதெல்லாம் போடுறீங்க நீங்கள் மியூசிக் அப்படின்னு அந்த அளவுக்கு மியூசிக் வந்து இறங்கி பண்ணியிருக்காரு. விஜய்க்கும் பாட்டுக்கும் சொல்லவே தேவையில்லை. அந்த தொட்டபெட்ட ரொட்டு மேலே முட்டை பரோட்டாவில் ஆரம்பித்து எத்தனையோ பாடல்கள் வந்து விஜயோட குரலுக்கு ஒரு தனித்துவம்னா அவருடைய தாயார் சோபா சந்திரசேகர் ஒரு பாடகி, அதுவும் கர்நாடக சங்கீதம் பாடக்கூடிய பாடகி. இளையராஜாவே ஒரு மேடையில் இருக்கும்போது சொல்லுவார், சின்ன பசங்களாக இருக்கும்போது என் இதில் வந்து பாடினவங்க இவங்க அப்படின்னு சோபா சந்திரசேகர் சொல்லுவாங்க. அப்படி வந்து அந்த அந்த பிளட் எங்கே போகும்? அப்படி ஒரு பாட்டு, அந்த பாட்டு வந்து இதுவாக இருக்குது. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், அரசியல் வந்து தமாஷான விஷயம் கூட. நேற்று பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியோ நாகர்கோவில்லையோ காயத்ரி ரகுராம் நடன இயக்குனராக இருந்து நடிகையாகி சார்லி சாப்ளின் படத்தில் வந்து ஒரு சிங்கிள் ஷாட்டில் அப்படி காலை தூக்கி பிரபுதேவா மேலே போட்டப்போ எல்லாம் பாராட்டி இதெல்லாம் பண்ணாங்க இல்லைங்களா? அந்த காயத்ரி ரகுராம் தான் கட்சி விட்டு கட்சி, கட்சி விட்டு கட்சி, கட்சி மாறி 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 எனக்கே டவுட்டாக இருந்தது, இவங்க பிஜேபியில் இருக்காங்களா, ஏடிஎம்கேல இருக்காங்களா, வேறு கட்சியில் இருக்காங்களா, இந்த கட்சியில் இருக்காங்களா? அப்புறம் பார்த்தா ஏடிஎம்கேல நிர்வாகியாக இருக்காங்களாம். அவங்க என்ன சொல்கிறாங்க, தவெகவுடைய தலைவர் விஜய் எங்கே நிற்கிறாரோ அங்கே எனக்கு ஏடிஎம்கே சீட்டு கொடுத்ததுன்னு வச்சுங்க, நான் அவரை வந்து டெபாசிட் காலி பண்ணிவிடுவேன் அப்படின்னு. ஏம்மா இது சொல்கிறிய, என்னம்மா சிரிப்பா இல்லை? சொல்லும் போது உங்களுக்கே சிரிப்பா இல்லை?
அதாவது மலை எங்கே, மடு கூட கிடையாது, ஒரு சின்ன குட்டை. நீங்கள் எங்கே வந்து ஏதாவது மைக் கிடச்சிது, ப்ரெஸ் உக்காந்துடுறாங்கன்னு என்ன வேணாலும் பேசிட்டுதா, என்ன வேணாலும் பேசிட்டுதா, எத்தனை பேர் உங்களுக்கு தெரியும் வந்து. ரெண்டாவது, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் பிஜேபியிலேருந்து ஏதோ எதிர்கட்சியெல்லாம் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தீங்க. திரும்பி பார்த்தா இங்கே ஏடிஎம்கே உள்ளே வந்தாச்சு. ஏடிஎம்கே டிவிகேன்னு ஒரு அலைன்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் வந்து அதை வந்து கெடுக்கிற மாதிரி விஜய் எங்கே நிற்கிறாரோ, தவெக சார்பில் நிற்கிறாரோ, எனக்கு ஏடிஎம்கேல சீட்டு கொடுங்க, நான் டெபாசிட்டை காலி பண்ணிடுறேன் அப்படின்னா விஜய் நிற்க போறாருன்னு தெரிஞ்சவொடனே எத்தனை பேர் விருப்பம் மனு போட போகிறாங்கன்னு தெரியல. எனக்கே தெரிஞ்சு எங்கள் தொகுதி உங்கள் தொகுதி எங்கள் தொகுதி உங்கள் தொகுதின்னு எனக்கு நான் கேள்விப்பட்டது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினத்திலிருந்து தூத்துக்குடி வரைக்கும் இருக்கிற ஒரு கடலோர மாவட்டத்தில் உள்ள ஒரு தொகுதியில் தான் அவர் நிற்கப் போகிறார். அது வேதாரண்யமாக இருக்கலாம், வந்து தனுஷ்கோடியாக இருக்கலாம், தனுஷ்கோடி தொகுதியான இடத்துல வேதாரண்யமாக இருக்கலாம், ராமேஸ்வரமாக இருக்கலாம், தூத்துக்குடியாக இருக்கலாம். எங்கே நின்னாலும் ஒரு மாஸ். காரணம் என்னென்னா விஜய் ஆரம்பத்திலிருந்து மீனவர் பிரச்சனையை பேசிட்டு வர்றார். வேலாயுதம் படப்பிடிப்பிலிருந்து நேராக நாகப்பட்டினம் வந்து ஒரு மீனவர்களுக்காக குரல் கொடுத்து மிகப்பெரிய ஒரு அது திடீர்னு ஏற்பாடு பண்ண ஒரு பிரச்சனை. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினத்தில் மீனவர்களுக்கு ஆதரவாக ஒரு கண்டன பேரணி, ஒரு கண்டன பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ளப் போகிறார் விரைவில் அப்படின்ற ஒரு தகவல் வந்து அதில் கண்டி உள்ளே இறங்கிட்டார்னா, விஜய் பேசினார்னா அதுவும் பேசு பொருளாக மாறும். திரும்பவும் சொல்கிறது தான், விஜய் எது பேசினாலும் அது பேசும் பொருளாக மாறுது. என்னையா அப்படின்னா நீங்கள் நடிகர் விஜயை தாண்டி இன்னைக்கு தலைவர் விஜயாக, tvk கட்சியினுடைய விஜயாக வந்திருக்காருன்னா விஜய் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நேஷனல் விஷயங்களாக தேசிய ஊடகங்கள் அதில் முக்கியத்துவம் கொடுத்து பேசுகிற விஷயமா மாறிக்கிட்டு இருக்குன்னா தேசிய அளவில் ஒரு தலைவராக அவர் மாறியிருக்கிறார் என்பது மாற்று கருத்து இல்லவே இல்லை. விஜய் அரசியலுக்குள் வரப்போகிறார். 2026 வந்துவிட்டார். 2026 எலெக்ஷனை அவர் எப்படி சந்திக்கப் போகிறார், எவ்வளவு வாக்குகள், எவ்வளவு தொகுதிகள், இதை தாண்டி என்ன கூட்டணி என்ற விஷயம் அந்த நெருக்கத்தில் தான் தெரிய வரும். உண்மையிலே விஜயை கண்டு இங்குள்ள தலைவர்களுக்கு, எல்லா தலைவர்களுக்கும் ஒரு பயம் வந்துவிட்டது என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. jananayagan படம் விஜயனுடைய அரசியல் வாழ்வுக்கு ஒரு முக்கியமான படமாக, ஒரு மிகப்பெரிய பிரச்சார படமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.